சபரிமலை தங்கத்தகடுகள் மாயம்! நடிகர் ஜெயராமிடம் விசாரணை. சிறப்பு புலனாய்வுக் குழுவிடம் சிக்கிய ஆதாரம். சபரிமலையில் உள்ள துவார பாலகர் சிலை தங்கத்தகடுகள் மாயமான விவகாரம் சில ஆண்டுகளுக்கு முன்பு நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உலக பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் கருவறை வாயிலில் இருபுறமும் துவார பாலகர்கள் சிலைகள் உள்ளன. இந்த சிலைகளில் அணிவிக்கப்பட்டிருந்த தங்க நகை கவசங்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கழற்றப்பட்டு செப்பனிட்டு புதுப்பிக்கும் பணிக்காக சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பின்னர் தங்க முலாம் பூசி மீண்டும் அதனை கோவிலுக்கு கொண்டு வந்தனர். அப்போது தங்க கவசங்களின் எடை குறைந்திருந்தது தெரியவந்தது. மேலும் அந்த சிலைகளில் இருந்த தங்கம் திருடப்பட்டதாகவும் புகார் எழுந்தது. இந்த குற்றச்சாட்டு கேரளா சட்டசபையிலும் எதிரொலித்தது. ஆளும் கட்சி அரசு மீதும் தேவசம் போர்டு மீதும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டினர். இதற்கிடையில் இதுகுறித்து உரிய விசாரணை நடத்த கேரளா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்காக சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த எஸ் ஐ டி அதிகாரிகள் குழு நடந்த சம்பவம் குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதில் தங்க கவசங்களை புதுப்பிக்கும் செலவை ஏற்றுக்கொண்ட பெங்களூருவைச் சேர்ந்த தொழிலதிபர் உன்னிகிருஷ்ணன் முதலில் கைது செய்யப்பட்டார். அவர் கொடுத்த தகவலின்படி கர்நாடக மாநிலம் பல்லாரி மாவட்டத்தில் உள்ள டவுனில் நகைக்கடை நடத்தி வரும் தங்க வியாபாரியான கோவர்தன் நகைக்கடையிலிருந்து நானூற்று எழுபத்தி எட்டு கிராம் தங்க நகைகள் மீட்கப்பட்டது. இதற்கிடையில் தங்க கடத்தல் விவகாரத்தில் நடிகர் ஜெயராம் மீதும் சர்ச்சை எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலில் துவார பாலகர் சிலைகளை வைத்து சென்னையில் நடந்த ஒரு பூஜையில் அவர் கலந்து கொண்டதே இந்த குற்றச்சாட்டிற்கு காரணமாக அமைந்தது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த நடிகர் ஜெயராம் கூறுகையில், கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நான் சபரிமலை கோயிலுக்கு செல்லும் ஐயப்ப பக்தனாக உள்ளேன். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சென்னையில் சபரிமலை ஐயப்பன் கோவில் துவார பாலகர் சிலைகளை காட்சிப்படுத்திய பூஜையில் பங்கேற்க எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதனால்தான் நான் அந்த பூஜையில் பங்கேற்றேன். ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இது தற்பொழுது இப்படி ஒரு பிரச்சனையை தரும் என்று நான் நினைக்கவே இல்லை. உண்மை வெளிவரட்டும். நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதன் விளைவுகளை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று நடிகர் ஜெயராம் கூறியிருந்தார். இந்த நிலையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் தேவசம் போர்டு முன்னாள் தலைவர் வாசு பத்மகுமார் மற்றும் சிலர் தங்கம் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகின்றது. இந்த நிலையில் இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக நடிகர் ஜெயராமை சாட்சியாகச் சேர்க்க சிறப்பு புலனாய்வு குழு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அவரிடம் விசாரணை நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் சபரிமலை தங்க கடத்தல் விவகாரம் மீண்டும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் பிரபல முன்னணி நடிகராக வலம் வருபவர் ஜெயராம். அவரிடம் இந்த விவகாரத்தில் எஸ் டி ஐ அதிகாரிகள் விசாரணை நடத்த இருப்பதாக வெளியான தகவல் தமிழ் மற்றும் மலையாள சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சபரிமலை கோவிலில் துவாரபாலகர் சிலைகளில் இருந்து நான்கு கிலோ வரை தங்கம் திருடப்பட்டதாக புகாரில் கூறிய நிலையில் நானூற்று எழுபத்தி எட்டு கிராம் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.